Praise Lord.
Praise the Lord.
Hallelujah.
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 எங்களுக்குள்ளே வாசம் செய்யும் ஆவியானவரே, இந்நாளில் உம் சித்தம் போல் நடத்தி செல்லும் ஐயா. எங்களுக்குள்ளே வாசம் செய்யும் ஆவியானவரே, இந்நாளில் உம் சித்தம் போல் நடத்தி செல்லும் ஐயா. ஆவியானவரே, ஆவியானவரே, பரிசுத்த ஆவியானவரே, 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 பரிசுத்த ஆவியானவரே. ஹalleluya, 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 ஹalleluya. வல்லமை, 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 வல்லமை இறங்கட்டும் ஆண்டவரே. உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம். நாவின் கட்டுகளை அவிழ்த்து விடும், தடைகளை தகர்த்தெறியும், சோர் வசதி பலவீனங்கள் எல்லாவற்றையும் முறியடியும். அக்கினி, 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 பரலோக அக்கினி இறங்கட்டும். பரிசுத்த ஆவியின் அக்கினி இறங்கட்டும், இறங்கட்டும். வல்லமை, வல்லமை, வல்லமை. ஹalleluya. இந்த இடம் முழுவதும் நிரப்புங்கப்பா. அனல் பற்றி எரியட்டும் கர்த்தாவே. ஹalleluya. உமக்கு நன்றி, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் நல்ல ஆண்டவரே. பரிசுத்தமான மனமகிழ்ச்சியான நேரத்திற்காக நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. உன் பாதம் அமர்ந்திடம் வார்த்தையை கேட்டுட ஆர்வத்தோடு கூடி வந்திருக்கிற தேவ பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் இந்த வல்லமுள்ள கரத்தின் கீழ் நீர் ஆசீர்வதிக்கும்படி தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறேன் ஆண்டவரே. தொடும் பிள்ளைகளை தொடும், அவருடைய இதய கதவுகளை திறந்து வையும், அவருடைய அகக்கண்களை திறந்து வேதத்தின் ரகசியங்களை புரிந்து கொள்ளும்படி அகக்கண்களுக்கு ஒளி ஊட்டுவீராக கர்த்தாவே. கேட்கிற இறை வார்த்தை அவருடைய வாழ்வுக்கு வெளிச்சமாகவும் பாதைக்கு தீபமாகவும் அமையட்டும் ராஜா. வார்த்தை வழங்க நிற்கிற அந்த அடிமையை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறேன். என்னிடம் ஒன்றும் இல்லை ஆண்டவரே, என் பலகீனத்தை மட்டும் ஒப்பு கொடுக்கிறேன். என்னை நிரப்பி என்னை எடுத்து பயன்படுத்தும்படி உமக்கு என்னை அர்ப்பணிக்கிறேன். தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறேன். என் வாயிலிருந்து கொண்டு பேசும் இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே. ஆமென், ஆமென்.
ஆமென். ஆமென்.
ஹalleluya, ஹalleluya.
அல்லேலூயா. அல்லேலூயா.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, முடிவு எப்பொழுது வரும் என்கிற தலைப்பிலே இப்பொழுது நான் உங்களுக்கு நற்செய்தியை பறைசாற்ற வருகின்றேன். முடிவு எப்பொழுது வரும்? அன்பார்ந்தவர்களே, முடிவு எப்பொழுது வரும் என்று சொல்லி கேட்ட தம் சீடர்களுக்கு நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இவ்வாறு கூறினார். நோவாவின் காலத்தில் நடந்தது போலவும் லோத்தின் காலத்தில் நடந்தது போலவும் நடக்கும், அப்பொழுது முடிவு வரும் என்று சொன்னார். Praise Lord.
Praise the Lord.
நோவாவின் காலத்தில் நடந்தது போலவும் லோத்தின் காலத்தில் நடந்தது போலவும் நடக்கும், அப்பொழுதும் முடிவு வரும் என்று சொன்னார். அன்பார்ந்தவர்களே, உங்கள் கண்களை திறந்து சற்று இந்த உலகத்தை நோக்குங்கள். உங்களை சுற்றி நடக்கிற எல்லா நிகழ்வுகளையும் கூர்ந்து கவனியுங்கள். நோவாவின் காலத்தில் நடந்தது போலவும் லோத்தின் காலத்தில் நடந்தது போலவும் இப்பொழுது நடக்கிறதை நீங்கள் கண்கூடாக காண்பீர்கள். நோவாவின் காலத்தில் நடந்த விபச்சார வேசித்தனங்களும் வன்முறையும் லோத்தின் காலத்தில் நடந்த ஓரின சேர்க்கையும் இப்பொழுது தலைவிரித்து ஆடுகிறதை நீங்கள் கண்ணார காண்கிறீர்கள். எல்லா சமூக வலைதளங்களிலும் நீங்கள் பார்க்கிறீர்கள், கேட்கிறீர்கள். அப்படிப்பட்ட மனிதர்கள் நடமாடுவதையும் இப்பொழுது நாம் பார்க்கின்றோம். பிரியமானவர்களே, நோவாவின் காலத்தில் நடந்த விபச்சார வேசித்தனங்களும் வன்முறைகளும் லோத்தின் காலத்தில் நடந்த ஓரின சேர்க்கையும் இப்பொழுது எங்கும் பரவலாக இருப்பதை நீங்கள் காண்கிறீர்கள். எங்கு பார்த்தாலும் விபச்சாரம், வேசித்தனங்களும் வன்முறையும் ஓரின சேர்க்கையும் தலைவிரித்தாடுகிறதை நாம் பார்க்கிறோம். அதே சமயத்தில் பாவத்தின் கூலியாக கட்டுப்படுத்த முடியாத காட்டு தீ, பெருவெள்ளம், பூகம்பம், நிலச்சரிவு, கொள்ளை நோய், எரிமலை வெடிப்பு, இப்படிப்பட்ட நிகழ்வுகளையும் தலைவிரித்தாடுகிறதை நாம் காண்கிறோம். இது போதாது என்பது போல உலகத்தின் பல நாடுகளிலே யுத்தங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. இந்த யுத்தங்களிலே பல பேர் மடிந்து கொண்டிருக்கிறார்கள். பிரியமானவர்களே, அன்பார்ந்த மக்களே, மனம் மாறுங்கள். காலம் இனி செல்லாது. நாம் உலகத்தின் முடிவுக்கு வந்துவிட்டோம். நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மிக அண்மையில் இருக்கின்றார். அவரை வரவேற்க, அவரை சந்திக்க, அவரோடு எடுத்துக்கொள்ளப்பட ஆயத்தமாகுங்கள். Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
முதன் முதலாக நோவாவின் காலத்தில் நடந்தது போல் நடக்கும், பிறகு முடிவு வரும் என்று ஆண்டவர் சொன்ன அந்த வசனத்தை இப்பொழுது நாம் தியானிப்போம். தொடக்க நூல் 6ஆம் அதிகாரம் 5 முதல் 6 வசனங்கள்.
மண்ணுலகில் மனிதர் செய்யும் தீமை பெருகுவதையும் அவர்களின் இதய சிந்தனையெல்லாம் நாள் முழுவதும் தீமையையே உருவாக்குவதையும் ஆண்டவர் கண்டார். மண்ணுலகில் மனிதரை உருவாக்கியதற்காக ஆண்டவர் மனம் வருந்தினார். அவரது உள்ளம் துயரமடைந்தது.
Praise Lord.
Praise the Lord.
Praise Lord.
Praise the Lord.
ஆண்டவராகிய கடவுள் மனிதனை தன் உருவிலும் தன் சாயலிலும் உண்டாக்கி அவனுடைய நாசியிலே தன் உயிர் மூச்சை ஊதி தன் மகனாக மகளாக உயிர் உள்ளவர்களாக அவர்களை படைத்தார். படைப்பின் மகுடமாக அவர்களை படைத்தார். தான் உண்டாக்கிய மனிதனை ஆண்டவர் மிகவும் அன்பு செய்தார். இந்த மனிதன் மிகவும் மகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும் என்பதற்காக இந்த அழகிய உலகத்தை படைத்தார். தான் பார்த்து பார்த்து படைத்து எல்லாம் நல்லதென கண்டு உருவாக்கிய இந்த அழகிய உலகத்தை ஆண்டு கொள்ளும் அதிகாரத்தை ஆதாம் ஏவாளுக்கு கொடுத்தார். ஆதாமும் ஏவாளும் சாத்தானின் கட்டளைக்கு கீழ்ப்படிந்து கடவுளை உதாசீனப்படுத்தி விலக்கப்பட்ட மரத்தின் கனியை தின்று கடவுளுக்கு எதிராக பாவம் செய்தனர். உடல் இச்சைக்கு அடிமைப்பட்டனர். பாவமும் சாபமும் மரணமும் அவர்களை விரட்டியது, அவர்களை துரத்தியது. அவர்களால் இறை பிரசன்னத்தில் நிற்க முடியவே இல்லை. ஆகவே இன்பவனத்தை விட்டு அவர்கள் வெளியேறினார்கள். ஊனியல்புக்கு அடிமையான ஆதாம் ஏவாளும் அவருடைய பிள்ளைகளும் தெய்வ பயமே இல்லாமல் பாவத்திற்கு மேல் பாவம் செய்தார்கள். படைத்தவருக்கு கோபத்தையும் வருத்தத்தையும் உண்டாக்கினார்கள். தெய்வ பயமே இல்லாமல் ஆண்டவர் அருவருக்கின்ற விபச்சார வேசித்தனங்கள், போதைப் பொருட்களுக்கு அடிமையாகி இருத்தல், தீவிரவாத வெறிச்செயல்கள், வன்முறை, சண்டை சச்சரவு, இப்படிப்பட்ட கொடிய பாவங்களை செய்து படைத்தவரை இழிவுபடுத்தினார்கள். இந்த உலகத்திலே தான் உண்டாக்கிய மனிதர் செய்கிற தீமை பெருகுவதையும், இளமை முதல் அவர்களுடைய இதயம் தீமையை உருவாக்குவதிலே நாட்டமாய் இருக்கிறதையும் ஆண்டவராகிய கடவுள் கண்டார். உலகிலே தீமை நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் தலைவிரித்தாடுகிறதையும் மனித இதயம் தீமைக்கு அடிமைப்பட்டு போகிறதையும் கண்ட ஆண்டவர் மிகவும் வருத்தமுற்று தான் உண்டாக்கிய மனிதனை பெரு வெள்ளத்தை அனுப்பி அழிக்கும்படியாக சித்தம் கொண்டார். Praise Lord.
Praise the Lord.
Praise Lord.
Praise the Lord.
உலக தோற்றம் முதல் நோவா வரைக்கும் 8 லட்சம் மக்கள் வாழ்ந்ததாக கருதப்படுகிறது. இந்த 8 லட்சம் மக்களிலே நோவாவின் குடும்பத்தார் 8 பேர் மாத்திரம் பரிசுத்தவான்களாக காணப்பட்டார்கள். அந்த 8 பேர் மாத்திரம் நோவா உண்டாக்கிய பேழை மூலம் காப்பாற்றப்பட்டார்கள். மற்ற பாவம் செய்த அத்தனை பேரும் பெருவெள்ளத்தில் மடிந்து போனார்கள். Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
வாசிக்க கேட்போம். மத்தேயு நற்செய்தி 24ஆம் அதிகாரம் 37 முதல் 39 வசனங்கள்.
நோவாவின் காலத்தில் இருந்தது போலவே மானிட மகன் வருகையின் போதும் இருக்கும். வெள்ளப்பெருக்குக்கு முந்தைய காலத்தில் நோவா பேழைக்குள் சென்ற நாள் வரை எல்லாரும் திருமணம் செய்து கொண்டும் உண்டும் குடித்தும் வந்தார்கள். வெள்ளப்பெருக்கு வந்து அனைவரையும் அடித்துச் செல்லும் வரை அவர்கள் எதையும் அறியாதிருந்தார்கள். அப்படியே மானிட மகன் வருகையின் போதும் இருக்கும்.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
Noah காலத்தில் வாழ்ந்த மக்கள் எப்படி வாழ்ந்தார்கள் என்று சொல்லி நாம் இப்பொழுது வாசிக்க கேட்டோம். அவர்கள் உண்டு குடித்து பெண் கொண்டு பெண் கொடுத்து விளையாடி பாவத்திற்கு மேல் பாவம் செய்தார்கள். பெருவெள்ளம் வந்து அவர்களை அடித்துக் கொண்டு போகிற வரைக்கும் என்று நாம் வாசித்தோம். நோவா காலத்தில் வாழ்ந்த மக்கள் தெய்வ பயமே இல்லாமல் பெருவெள்ளம் வந்து அத்தனை பேரையும் வாரிக்கொண்டு போகிற வரைக்கும் துணிச்சலோடு பாவம் செய்தார்கள் என்று வாசிக்கிறோம். அவர்கள் அன்று அப்படி செய்தது போலவே நாம் வாழும் இந்த காலகட்டத்திலும் தெய்வ பயமே இல்லாமல் மக்கள் ஐம்பெரும் ஆசைகளுக்கு அடிமைப்பட்டு ஆண்டவர் அருவருக்கின்ற பாவங்களை, விபச்சார வேசித்தனங்களை, தீவிரவாத வெறிச்செயல்களை செய்து நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் இந்த பூமியை அவர்கள் நிரப்பிக் கொண்டிருக்கிறார்கள். மனிதர் செய்கிற பாவத்தினாலே இந்த பூமி நிரம்பி வழிந்து கொண்டிருக்கிறது. பிரியமானவர்களே, மனிதர்கள் செய்கிற பாவம் ஒரு பக்கம், இந்த பாவத்தின் விளைவாக உலகத்தின் ஒரு பகுதி பெருவெள்ளத்தாலும் நெருப்பாலும் அழிந்து கொண்டு இருக்கிறது இன்னொரு பக்கம். ஆம் பிரியமானவர்களே, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் நூற்றுக்கணக்கோர் ஆயிரக்கணக்கோர் கொத்து கொத்தாக கொத்து கொத்தாக மக்கள் மடிந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். பாவம் செய்கிற மக்கள் எதை பற்றியும் அஞ்சாமல் எதை பற்றியும் கவலைப்படாமல் பாவத்திற்கு மேல் பாவம் செய்து கொண்டே இருக்கிறார்கள். ஆம், நம் ஆண்டவர் சொன்னது போல நோவா காலத்தில் நடந்தது போல் நடக்கும், அப்பொழுது வருகை இருக்கும் என்று சொன்னது நம் கண்களுக்கு முன்பாகவே இப்பொழுது நடக்கிறது. Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, நிகழ்ந்து கொண்டிருக்கும் இவை அனைத்திலும் நிகழப்போகும் அனைத்து தீமையிலும் இருந்து நீங்கள் தப்பி பிழைக்க வேண்டும் என்றால் இயேசு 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 என்னும் இயேசு நாமத்தை கூவி அழையுங்கள். இயேசு என்கிற பேழைக்குள் ஓடி ஒளிந்து கொள்ளுங்கள். அவர் கேடு வரும் நாளில் உங்களை எல்லா தீமையிலிருந்தும் பாதுகாப்பார். கோட்டையும் அரணுமாக இருந்து உங்களை பாதுகாப்பார். உங்கள் தேவைகளை எல்லாம் அவர் சந்திப்பார். உங்களை பத்திரமாக வழிநடத்தி நித்திய பேரின்ப வீட்டிற்கு அழைத்துச் செல்வார். பிரியமானவர்களே, அதிசீக்கிரத்தில் வரவிருக்கிற அந்த நல்ல ஆண்டவரை சந்திக்க ஆயத்தமாகுங்கள். Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, அதிசீக்கிரத்தில் வரப்போகிற ஆண்டவரை சந்திக்க எப்படி ஆயத்தமாவது? கட்டளைகளை கடைபிடித்து பரிசுத்தமான வாழ்வு வாழுங்கள். ஒவ்வொரு நாளும் அதிகாலையில் எழுந்து உற்சாகத்தோடு ஜெபியுங்கள், துதியுங்கள், வேதம் வாசித்து தியானியுங்கள், ஏராளம் தான தர்மம் செய்யுங்கள், அதிமிக வல்லமையோடு நற்செய்தியை பறைசாற்றுங்கள். உங்களை விண்ணகத்திற்கு அழைத்துச் செல்ல வல்லவரான நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை உறுதியாக பற்றி பிடித்து கொண்டு அவர் மேல் உள்ள விசுவாசத்தில் நீங்கள் உறுதியாய் நிலைத்திருங்கள். நிச்சயம் நிச்சயமாக அவர் உங்களை பரலோகத்திற்கு அழைத்துச் செல்வார். பிரியமானவர்களே, இனி காலம் செல்லாது, இறுதி காலம் வந்தாச்சு. கெட் ரெடி, தயாராகுங்கள், ஆயத்தமாகுங்கள். அல்லேலூயா.
Hallelujah.
இறுதி காலம் இதுவே என அறிந்து கொண்டேன் நிச்சயமாய். இறுதி காலம் இதுவே என அறிந்து கொண்டேன் நிச்சயமாய். உறக்கத்தில் இருந்து நான் உம்மை காண விழித்து கொண்டேன். உறக்கத்தில் இருந்து நான் உம்மை காண விழித்து கொண்டேன். வர வேண்டும், வர வேண்டும் விரைவாகவே. வழி மேலே விழி வைத்து காத்திருக்கின்றேன். வர வேண்டும், வர வேண்டும் விரைவாகவே. வழி மேலே விழி வைத்து காத்திருக்கின்றேன்.
Praise Lord.
Praise the Lord.
Praise Lord.
Praise the Lord.
நோவாவின் காலத்தில் நடந்தது போல நடக்கும், அப்பொழுது உலக முடிவு வரும் என்று ஆண்டவர் சொன்ன வசனத்தை இப்பொழுது தியானித்தோம். இப்பொழுது இரண்டாவதாக லோத்தின் காலத்தில் நடந்தது போல நடக்கும், அதன் பிறகு முடிவு வரும் என்ற வசனத்தை இப்பொழுது தியானிக்கப் போகிறோம். பிரியமானவர்களே, லோத் சோதோம் என்கிற நகரத்திலே வாழ்ந்தார். அவர் ஒரு நாள் மாலை பொழுதிலே நகர வாயிலிலே அமர்ந்திருந்தார். அப்பொழுது இரண்டு வழிப்போக்கர்கள் அந்த வழியாக வருகின்றார்கள். பிறகு என்ன நடந்தது என்று சொல்லி நாம் இப்பொழுது வாசிக்க கேட்போம். தொடக்க நூல் 19ஆம் அதிகாரம் 3 முதல் 5 வசனங்கள்.
அவர் அவர்களை மிகவும் வற்புறுத்தவே அவர்களும் உடன் சென்று அவரது இல்லத்தினுள் நுழைந்தார்கள். அவர் புளிப்பற்ற அப்பம் சுட்டு அவர்களுக்கு விருந்தளிக்க அவர்களும் உண்டார்கள். பின் அவர்கள் உறங்க செல்லும் முன் சோதோம் நகரின் மக்களுள் இளைஞர் முதல் கிழவர் ஈறாக எல்லா ஆண்களும் அவ்வீட்டை சூழ்ந்து கொண்டனர். பிறகு லோத்துவை கூப்பிட்டு, இன்று இரவு உன்னிடம் வந்த ஆடவர் எங்கே? நாங்கள் அவர்களோடு உறவு கொள்ளுமாறு அவர்களை எங்களிடம் கொண்டு வா என்றனர்.
Praise Lord.
Praise the Lord.
Praise Lord.
Praise the Lord.
மாலை வேளையிலே நகர வாயிலில் அமர்ந்திருந்த லோத்து அங்கே தற்செயலாக வந்த வழிப்போக்கர்களை கண்டு ஓடிப்போய் அவர்களுக்கு வணக்கம் செலுத்தி, இருள் படர்ந்த மாலை நேரமாக இருப்பதால் நீங்கள் இன்றிரவு வந்து என் வீட்டில் தங்கியிருங்கள், காலையில் எழுந்து உங்கள் பிரயாணத்தை தொடங்குங்கள் என்று சொல்லி கேட்டுக்கொண்டார். முதலிலே அவர்கள் மறுத்தார்கள். லோத் வற்புறுத்தவே அவருடைய அழைப்பிற்கு இசங்கி இரவை கழிக்கும்படியாக லோத்தின் வீட்டிற்கு சென்றார்கள். லோத் அவர்களை அன்புடன் வரவேற்று விருந்து படைத்து உபசரித்தார். வந்தவர்கள் ஆண்டவருடைய தூதர்கள் என்று அறியாமலேயே லோத்து மிக அருமையாக அவர்களை வரவேற்று உபசரித்தார். Praise Lord.
Praise Lord.
Praise Lord.
Praise the Lord.
Sodom நகரிலே வாழ்ந்த ஆண்கள் மிக கொடியவர்களாக இருந்தார்கள். ஓரினை சேர்க்கையாளர்களாக இருந்தார்கள். லோத் வீட்டிற்குள் விருந்தினர்கள் வந்திருக்கிறார்கள் என்று கேள்விப்பட்டு அவர்கள் லோத்தின் வீட்டை சூழ்ந்து கொண்டு, இன்றிரவு உன்னோடு தங்கும்படி வந்திருக்கிற அந்த இரண்டு ஆடவர்களையும் வெளியே கொண்டு வா, நாங்கள் அவர்களோடு உறவு கொள்ள வேண்டும், அவர்களோடு பாவம் செய்ய வேண்டும் என்று சொல்லி வற்புறுத்தினார்கள், தொந்தரவு செய்தார்கள். பிறகு என்ன நடந்தது என்று வேதாகமம் நமக்கு தெளிவாக சொல்லுகின்றது. அவர்கள் அனைவரும் இந்த தூதர்களினுடைய கட்டளைப்படி குருடானார்கள், அப்படியே சிதறடிக்கப்பட்டார்கள் என்று சொல்லி நாம் வாசிக்கின்றோம். பிரியமானவர்களே, இது எப்படிப்பட்ட கொடூரமான பாவம், இதற்கு என்ன தண்டனையை ஆண்டவர் கொடுத்திருக்கிறார் என்று சொல்லி யூதா தன்னுடைய திருமுகத்திலே விளக்குகின்றார். வாசிக்க கேட்போம். யூதா எழுதிய திருமுகம் முதல் அதிகாரம் 7வது வசனம்.
அவர்களைப் போலவே சோதோம் கொமோரா அவற்றின் சுற்றுப்புற நகரங்கள் ஆகியவற்றின் மக்கள் பரத்தமையிலும் இயற்கைக்கு மாறான சிற்றின்பத்திலும் மூழ்கி இருந்தார்கள். ஆகவே அவர்கள் என்றும் அணையாத நெருப்பில் தண்டிக்கப்பட்டார்கள். அவர்கள் நமக்கு ஒரு பாடமாய் உள்ளார்கள்.
Praise Lord.
Praise the Praise the Lord.
Praise the Lord. பிரியமானவர்களே, 6000 ஆண்டுகளுக்கு முன்பாக சோதோம் கொமோராவில் வாழ்ந்த லோத்துவின் காலத்திலே நடந்த ஓரினச் சேர்க்கைக்கு ஆண்டவர் என்ன தண்டனை கொடுத்தார் என்று சொல்லி 2000 ஆண்டுகளுக்கு முன்பாக வாழ்ந்த யூதா தன்னுடைய திருமுகத்திலே தெள்ள தெளிவாக கூறுகின்றார். சோதோம் கொமோரா நகரங்களிலும் அதன் சுற்றுப்புற ஊர்களிலும் வாழ்ந்த மக்கள் மிகவும் கொடியவர்களாக இருந்தார்கள். ஆண்டவர் அருவருக்கின்ற விபச்சார வேசித்தனங்களை செய்வதிலும் ஓரினச் சேர்க்கை என்னும் இயற்கைக்கு அப்பாற்பட்ட ஒருபால் புணர்ச்சியிலும் அவர்கள் ஈடுபட்டிருந்தார்கள். இந்த பாவத்தை ஆண்டவர் மிகவும் அருவருக்கின்றார் பிரியமானவர்களே. ஆகவே அவர்கள் மீது கந்தகத்தையும் நெருப்பையும் பொழிந்து அவர்களை அழித்தார். ஆம், இந்த இயற்கைக்கு அப்பாற்பட்ட அருவருக்கத்தக்க அசுத்த பாவம், ஆண்டவரால் வெறுத்து ஒதுக்கப்பட்ட இந்த பாவத்திற்கு தண்டனையாக நெருப்பையும் கந்தகத்தையும் பொழிந்து ஆண்டவர் அவர்களை தண்டித்தார். இது நமக்கு ஒரு பாடமாக அமையட்டும் என்று சொல்லி யூதா அறிவுறுத்துகின்றார். நவீன காலத்திலே வாழ்கின்ற மக்கள் ஓரினச் சேர்க்கையிலே ஈடுபட்டிருக்கிறவர்கள் ஏராளம் ஏராளம். அவர்கள் எல்லோரும் இந்த இறைச்செய்தியை கேட்டு நெருப்பாலும் கந்தகத்தாலும் வதைக்கப்படும் முன்பாக மனம் மாறி அவர்கள் ஆண்டவரிடம் திரும்ப வேண்டும் என்று சொல்லி நாம் மன்றாடுவோம். Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, இந்த ஓரினச் சேர்க்கை என்னும் பாவத்திற்கு இப்பொழுது வருவோம். கவனமாக கேளுங்கள். ஆண்டவர் ஆணையும் பெண்ணை உண்டாக்கி அவர்கள் ஒன்றாக கூடி வாழ்ந்து சந்ததியை உருவாக்க வேண்டும் என்பது ஆண்டவர் படைப்பு, இயற்கை. அதை விட்டு ஆண் பெண்ணோடு உறவு கொள்வது போல ஆண் ஆணோடு உறவு கொள்வது அருவருப்பு, அது அசுத்தம். ஆண்டவர் மிகவும் வெறுத்து ஒதுக்கின்ற கொடிய பாவம். இப்படி ஒரு ஆண் ஆணோடு உடலுறவு கொண்டால் அவர்கள் இருவரும் தண்டிக்கப்பட வேண்டும், கொல்லப்பட வேண்டும், அவர்களுடைய இரத்தப்பழி அவர்கள் மேலேயே இருக்கும் என்று சொல்லி லேவியராகமம் 20ஆம் அதிகாரம் 13வது வசனத்திலே மோசேயின் கட்டளைப்படி ஆண்டவர் நமக்கு அறிவுறுத்துகின்றார். பாருங்கள், இது எவ்வளவு கொடூரமான பாவம், தண்டிக்கப்பட வேண்டிய பாவம். பிரியமானவர்களே, அவர்கள் நெருப்பாலும் கந்தகத்தாலும் தண்டிக்கப்பட்டது நமக்கு ஒரு முன்னுதாரணமாக இருக்கட்டும், ஒரு எச்சரிக்கையாக இருக்கட்டும், ஒரு அடையாளமாக இருக்கட்டும் என்று சொல்லி யூதா நம்மை கண்டிக்கின்றார். ஆகவே பிரியமானவர்களே, ஆண்டவர் அருவருக்கும் இந்த ஒருபால் புணர்ச்சி என்கிற பாவத்தை ஒருபோதும் நீங்கள் செய்யாதீர்கள். நீங்கள் அழிந்து போகாதபடி, எரி நரகத்தில் தள்ளப்படாதபடி இந்த ஓரின சேர்க்கையில் ஈடுபடவே படாதீர்கள். இப்படிப்பட்ட பாவத்தை நீங்கள் துணிகரமாக செய்தீர்கள் என்றால் நிச்சயம் நிச்சயமாக அழிவது திண்ணம், எரி நரகத்திற்கு செல்வதும் திண்ணம். மனம் மாறுங்கள். Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
1 கொரிந்தியர் 6ஆம் அதிகாரம் 9 முதல் 10 வசனங்களை வாசிப்போம்.
தீங்கிழைப்போருக்கு இறையாட்சியில் உரிமை இல்லை என்று உங்களுக்கு தெரியாதா? ஏமாந்து போகாதீர்கள். பரத்தமையில் ஈடுபடுவோர், சிலைகளை வழிபடுவோர், விபச்சாரம் செய்வோர், தகாத பாலுறவு கொள்வோர், ஒருபால் புணர்ச்சியில் ஈடுபடுவோர், திருடர், பேராசையுடையோர், குடிவெறியர், பழிதூற்றுவோர், கொள்ளையடிப்போர் ஆகியோர் இறையாட்சியை உரிமையாக்கிக் கொள்வதில்லை.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
தூய பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய திருமுகத்திலே எப்படி பாவங்களை பட்டியலிடுகிறார் பாருங்கள். இறை ஆட்சிக்குள் யார் யார் போக முடியாது என்ற பட்டியலிலே அதிக இடம் பெறுவது இந்த பால் உணர்வு சம்பந்தமான பாவம். முதன் முதலே தீங்கிழைப்போருக்கு இறையாட்சியில் உரிமை இல்லை என்பது உங்களுக்கு தெரியாதா? பரத்தமையில் ஈடுபடுவோர், சிலைகளை வழிபடுவோர், விபச்சார வேசித்தனம் செய்வோர், தகாத பாலுறவு கொள்வோர், ஒருபால் புணர்ச்சியில் ஈடுபடுவோர், இவர்கள் ஒருவருமே இறையாட்சி உரிமையாக்கி கொள்ள முடியாது. Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
ஆம் பிரியமானவர்களே, இப்படிப்பட்ட கொடிய அருவருக்கத்தக்க பாவங்களை செய்கிறவர்கள் ஒரு நாளும் இறையாட்சிக்குள் போக முடியாது. நித்திய பேரின்பத்தை சுதந்திரித்துக் கொள்ளவே முடியாது. ஆமென்.
Amen.
அல்லேலூயா.
Hallelujah.
ஏறக்குறைய 6000 ஆண்டுகளுக்கு முன்பாக லோத்தின் காலத்திலே சோதோம் கொமோரா நகரங்களிலே காணப்பட்ட இந்த ஓரின சேர்க்கை என்னும் பாவம் இன்று உலகம் முழுவதும் தாராளம் ஏராளமாக பரவி கிடக்கின்றது. ஏறக்குறைய எல்லா நாடுகளிலும் இந்த பாவம் புகுந்துள்ளதை நாம் பார்க்கிறோம். முந்திய நூற்றாண்டுகளிலே இல்லாத அளவு இந்த 20, 21வது நூற்றாண்டுகளிலே இந்த ஓரின சேர்க்கை என்கின்ற ஆண்டவர் அருவருக்கத்தக்க இந்த அசுத்த கொடிய பாவம் எங்கும் பரவி இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் ஏராளமான ஓரின சேர்க்கையாளர்கள் எழும்பி ஒட்டுமொத்த உலகத்தையே அசுத்தமாக்கி கொண்டிருக்கிறார்கள். பிரியமானவர்களே, இந்த ஓரின சேர்க்கை என்கிற இந்த அருவருக்கத்தக்க பாவத்தை, ஒருபால் புணர்ச்சியை, ஒருபால் திருமணத்தை அநேக நாடுகள் சட்டப்பூர்வமாக அங்கீகரித்து அமுல்படுத்தியும் இருக்கின்றார்கள். இதைவிட பரிதாபமும் வெட்கத்துக்குரிய காரியம் என்னவென்றால், இப்படிப்பட்ட அசுத்த இந்த அருவருக்கத்தக்க செயல்களிலே ஈடுபடுகிற ஓரின சேர்க்கையாளர்கள் தங்களையே ஓரின சேர்க்கையாளர்கள் என்று சொல்லிக்கொண்டு நகர வீதிகளில் புரொசஷனாக வருவதும், அவர்கள் பப்ளிக் மீட்டிங் போட்டு தங்களையே ஓரின சேர்க்கையாளர்கள் என்று பிரகடனப்படுத்துவதும் போன்ற இழிவான வெட்கக்கேடான மானங்கெட்ட செயல்களிலே ஈடுபடுகிறார்கள். ஆண்டவர் அருவருத்து தள்ளும் இந்த கொடிய பாவத்தை செய்கிற ஓரின சேர்க்கையாளர்களே, நீங்கள் எரி நரகத்திற்கு குறிக்கப்பட்டுள்ளவர்கள் என்பதை திட்டமும் தெளிவுமாக அறிந்து கொள்ளுங்கள். மடிந்து போகும் முன் மனம் மாறுங்கள். படைத்தவரை இழிவுபடுத்துவதை இப்பொழுதே நிறுத்துங்கள். Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
அன்பார்ந்தவர்களே, நோவாவின் காலத்தில் நடந்தது போலவும் லோத்தின் காலத்தில் நடந்தது போலவும் நடக்கும், அப்பொழுது முடிவு வரும் என்று ஆண்டவர் சொன்னது இன்று நம் கண்களுக்கு முன்பாக மிகவும் துல்லியமாக நடப்பதை நாம் பார்க்கின்றோம். நோவா காலத்து பாவமும் லோத்தின் காலத்து பாவமும் இயற்கையின் சீற்றங்களும் நடக்கிற எல்லா காரியங்களையும் நாம் காலத்திலே துல்லியமாக நடக்கிறதை நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, அப்போ நாம் என்ன செய்ய வேண்டும்? பரிசுத்தமாக வேண்டும். பரிசுத்தமாயிருக்கிறவர்கள் இன்னும் பரிசுத்தமாகுங்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அதிசீக்கிரத்திலே வரப்போகிறார். அவரை சந்திக்க ஆயத்தமாகுங்கள். Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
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 பிரியமானவர்களே, நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய இரண்டாம் வருகை மிக அண்மையில் உள்ளது என்பதை பல அடையாளங்களாலும் அறிகுறிகளாலும் அற்புதங்களாலும் நிகழ்வுகளாலும் இயற்கையின் சீற்றங்களாலும் எரிமலை வெடிப்பினாலும் பூகம்பத்தாலும் பஞ்சத்தாலும் அறிவுறுத்தப்பட்டு கொண்டே இருக்கின்றோம். ஆயினும் இப்படிப்பட்ட காரியங்கள் எல்லாம் எங்கோ நடக்கிறது, யாராரோ பாதிக்கப்படுகிறார்கள். நான் என்னை பொறுத்த வரைக்கும் பத்திரமாக இருக்கிறேன், பாதுகாப்பாக இருக்கிறேன், சொகுசாக இருக்கிறேன் என்று சொல்லி மட்டும் ஏனோ தானோ என்று அசதியாய் இருந்து விடாதீர்கள். அன்பார்ந்தவர்களே, அசுத்த செயல்களை செய்வதிலும் தீவிரவாத வெறிச்செயல்களை செய்வதிலும் ஈடுபட்டிருக்கிறவர்கள் மனம் மாறும்படி நீங்கள் உருக்கமாக ஊக்கத்தோடு உபவாசித்து கண் விழித்து ஜெபிக்க வேண்டியது உங்கள் மேல் விழுந்த கடமை என்பதை மறந்து விடாதீர்கள். பிரியமானவர்களே, இப்படிப்பட்ட பாவிகள், தீவிரவாத வெறிச்செயல்களில் ஈடுபடுகிறவர்கள் மனம் மாற இரவு பகலாக ஜெபியுங்கள், உபவாசித்து கண் விழித்து ஜெபியுங்கள், இயேசு நாமம் சொல்லி ஜெபியுங்கள், அதிகாலையில் எழுந்து வல்லமையோடு துதியுங்கள். மக்கள் மனம் மாற, சிறப்பாக பாவ வாழ்க்கையிலே இருப்பவர்கள் மனம் திரும்பி ஆண்டவரிடம் பாவ மன்னிப்பு நிச்சயத்தை பெற்றுக்கொண்டு பரலோக ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்ள மன்றாடுங்கள். நிகழப்போகும் அனைத்திலிருந்தும் நாம் தப்பித்துக் கொள்ளும்படியாக திறப்பின் வாசலிலே நின்று கண்ணீர் சிந்தி கதறி அழுது ஜெபியுங்கள். Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, ஆண்டவரை பிரியப்படுத்தி நிலை வாழ்வை சுதந்திரித்துக் கொள்ள நீங்கள் விரும்பினால் கட்டளைகளை கடைபிடித்து பரிசுத்தமான வாழ்வு வாழுங்கள். ஆத்ம பாரம் உள்ளவர்களாக ஆத்ம அறுவடை செய்வதிலே கண்ணும் கருத்துமாக இருங்கள். காலம் நிறைவேறிவிட்டது. ஆண்டவர் அதிசீக்கிரத்தில் வரப்போகிறார். மனம் மாறுங்கள் என்கிற நற்செய்தியை வீடு வீடாக வீடு வீடாக சென்று நீங்கள் சொல்லுங்கள். நற்செய்தியை பறைசாற்றுங்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பற்றி நீங்கள் சந்திக்கிற எல்லா மக்களிடமும் சொல்லுங்கள். பிரியமானவர்களே, நாம் காலத்தின் இறுதி கட்டத்தில் இருக்கிறோம். மரணத்தின் விளிம்பில் நின்று கொண்டிருக்கிறோம். அதிசீக்கிரத்திலே நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மனுக்குலத்திற்கு தீர்ப்பு வழங்க நீதிபதியாக சர்வ வல்லமையுள்ள ராஜாவாக வரப்போகிறார். அவரை சந்திக்க ஆயத்தமாக இருங்கள் என்று சொல்லி எல்லா மக்களிடமும் நாம் அறிவுறுத்துவோம். நாமும் வருகையிலே ஆண்டவரை சந்திக்கும்படி, அவரோடு எடுத்துக்கொள்ளப்படும்படி தயாராகவும் அநேக மக்களை நாம் தயார்படுத்துவோம். பிரியமானவர்களே, காலம் நிறைவேறிவிட்டது. இறுதி காலம் வந்தாச்சு. இனி காலம் செல்லாது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வெகு அண்மையில் வந்துவிட்டார். அவரை சந்திக்க ஆயத்தமாகுங்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.
Amen.
ஆமென்.
Amen.
ஆமென்.
Amen.
வாருங்கள், ஜெபிப்போம். இருந்தவரும் இருக்கிறவரும் இனி வரவிருக்கிறவரும் எல்லாம் வல்லவருமான எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நன்றியோடுமை துதிக்கிறோம், துதிக்கிறோம். எங்களை ஒன்றுமில்லாமல் இருந்து படைத்தவரே, ரத்தம் சிந்தி எங்களை மீட்டவரே, இந்நாள் வரைக்கும் எங்களை பாதுகாத்து பராமரித்திருக்கிறீரே, நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, நீர் எங்களுக்கு இந்த உலகத்தில் கொடுத்த வாழ்நாள் காலம் முடிந்து வெகு சீக்கிரத்தில் உம்மை சந்திக்கப் போகிறோம் என்று அறிவுறுத்தப்படுகிறோம். கர்த்தாவே, நீர் வரும்பொழுது நாங்கள் பரிசுத்த ஆடை அணிந்து எரிகின்ற விளக்கோடு எண்ணெயும் ஏந்தி கொண்டு உம்மோடு கூட மணவீட்டிற்குள் பிரவேசிக்கிற மணமகள்களாக மணவாட்டிகளாக எங்களை தகுதிப்படுத்தும் ஆண்டவரே. எப்பொழுதும் விழிப்புள்ள ஜெபத்தோடும் ஆண்டவரே, பரிசுத்தமான உள்ளத்தோடும் ஆண்டவரே துதி புகழ்ச்சியோடும் காத்திருந்து மணவாளனாகிய உம்மோடு நித்திய வான்வீட்டிற்குள் பிரவேசிக்கிற பாக்கியத்தை எங்களுக்கும் எங்களோடு வாழ்கின்ற எல்லா மக்களுக்கும் கொடுக்கும்படி எங்கள் எல்லோரையும் உமது கரத்தில் தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறோம். ஆசீர்வதியும் பாதுகாத்துக் கொள்ளும். மீட்பு ரட்சகருமான இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே.
ஆமென்.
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 என் இயேசு வருவார் மேகங்கள் நடுவே தன்னோடு சேர்த்து கொள்வார். என் இயேசு வருவார் மேகங்கள் நடுவே தன்னோடு சேர்த்து கொள்வார். கூடவே வைத்து கொள்வார், என்னை கூடவே வைத்து கொள்வார். தானான தனனா தானானனா, தானான தனனா தானானனா. பரலோகம்தான் என் பேச்சு, பரிசுத்தம்தான் என் மூச்சு. கொஞ்ச காலம் இந்த பூமியிலே, கொஞ்ச காலம் இந்த பூமியிலே, இயேசுவுக்காய் சுவிசேஷத்திற்காய், இயேசுவுக்காய் சுவிசேஷத்திற்காய். ஹல்லேலூயா.
Hallelujah.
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 Praise the Lord.
Praise the Lord.